நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இந்த பட்டாணியெல்லாம் இப்போ போட்ட மட்டர்லாம் கீழே போட்டோம். Hello friends, back to Bhavani lifestyle. நீங்களும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இல்லை, எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல். என் வீட்டில் உள்ளவங்க கொண்டு போய் நான் சீக்கிரம் வந்து பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்க்க போகிறாங்க. ஏன்னு கேளுங்க. தினம் காலையில் என்ன பண்ணணும், மத்தியானம் என்ன பண்ணணும், நைட்டு என்ன பண்ணணும், பொரியல் என்ன பண்ணணும், கூட்டு என்ன பண்ணணும், இந்த சோத்தையோ சப்பாத்தியோ இட்லியோ தோசை செஞ்சிடணும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு பயங்கர டிப்ரெஷன். என்ன செய்யட்டும் என்ன செய்யட்டும் என்ன செய்யட்டும், என்ன செஞ்சாலுமே இவருக்கு பிடிக்க மாட்டுது. அதனால் இன்னைக்கு டக்குன்னு எல்லாம் போட்டு ஒரு வேக்காடு ஆக்கிடலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன். அதனால் என்ன சமையல், அவசர சமையல், சீக்கிரம் முடிஞ்சிடும். சோத்தை கொண்டா, கறியை கொண்டா, ரசத்தை கொண்டா, வத்த குழம்ப கொண்டா கிடையாது. தட்டில் கொட்டணுமா, அப்படி லபக்கு லபக்குன்னு வாயில் போட்டு முழுங்கணுமா இருக்கும். அந்த மாதிரி தான் சமையல். அவசர நேரத்தில் இந்த மாதிரி சமையல்லாம் நமக்கு உதவும். இதில் வேறு டெய்லி வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த காய் பிடிக்காது, அந்த காய் பிடிக்காது, இது வேண்டாம் அது வேண்டாம், காய் விற்கிற வேலைக்கு கஷ்டப்பட்டு நம்ம காலு கெடுக்குன்னு சமையல் பண்ணுறோம். அந்த பண்ணுற சாப்பாடுக்கு மதிப்பே இல்லாமல் போகுது. அதனால் இன்றைக்கி என் இஷ்டத்துக்கு என் டைம் படி ஒரு பொருளை செய்ய போகிறேன், ஒரு சமையல் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்க நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, கோவம் வருமா வராதா? எனக்கும் அதே மாதிரி தான். அது என் வீட்டுக்கார அநியாயம், பெருத்த அநியாயம். அதுவும் அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா இல்லை பிடிக்கலன்னா சோத்தை பிடுங்கி வச்சிருவேன், போய் வெளியே போய் தின்னுன்னு அடிக்க பற்றிடுவேன். நல்லா சாப்பிடுவார். சாப்பிட்டு கை கழுவும் போத இது இப்படி இருந்திருக்கலாம், அது அப்படி இருந்திருக்கலாம், நல்லாவே இல்லைன்னு சொல்லும் போத வயிற்றுல கையை விட்டு எடுக்கவும் முடியாது. அந்த நேரம் மூக்கில் குத்துணும் போல் இருக்கும், குத்த முடியாது. என்ன செய்ய? ஏன்னா நம்ம வந்து பொம்பளையாக போயிட்டோம், அவங்க ஆம்பளையாக போயிட்டாங்க. பொம்பளை ஆம்பளைக்கு சவால் இல்லை. ஒரு உணர்வை புரியறதுல எனக்கு டைம் கிடைக்கல. அதனால இன்றைக்கி ஒரு சமையல் வாங்க பார்க்கலாம் என்னன்னு வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக முதல் தடவை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஒரு ஒரு லைக்கும் எனக்கு இன்னும் ஏதாவது செய்யணும்னு எனக்கு உற்சாகம் வருது. உங்களுக்கு கமெண்ட் வரும் போத எனக்கு இப்படி கேட்டிருக்காங்களே. நேற்றுலாம் ஒருத்தர் வந்து 2 கமெண்ட் போட்டிருந்தார். அவர் இங்கிலீஷில் போட்டிருந்தார். நான் அதை தமிழில் டைப் பண்ணி பார்க்கும் போது இங்கிலீஷில் அண்டின்னு சொல்லியிருந்தார், தமிழில் அத்தைன்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரிப்ளை கொடுத்தேன், தேங்க்யூலான்னு சொன்னேன். அந்த மாதிரி கமெண்ட் தாங்க, நல்ல கமெண்டோ கெட்ட கமெண்டோ, நான் என்ன செய்கிறேன் என்ன செய்கிறது உங்களுக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு கமெண்ட் தாங்க, சரிங்களா? வாங்க புலம்புனது போதும், வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பெண்களை பார்த்துருக்கேன், எப்போவுமே சோகமாக இருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், பணம் கஷ்டம் போல், இல்லை வீட்டுக்கார கொடுமை போல், இல்லை மாமியார் கொடுமை போல், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைன்னு. இப்போ தான் அந்த நிலைமை நான் இருக்கும் போது நினைக்கிறேன், வேறு எந்த கொடுமையும் இல்லை. என்ன சமையல் பண்ணணும்? சரிங்க வாங்க.
முதல்ல 2 கிளாஸ் பாஸ்மதி துக்குடா எடுத்திருக்கேன். பின்ன வந்து மீல் மேக்கர் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன் வெந்நீரில். ஆனால் நல்லா ஆறி போச்சு, நல்லா ஊறி போச்சு. பின்ன கொஞ்சம் பட்டர் பீன்ஸ், வெங்காயம், கேரட், இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு. இது வந்து டிமார்ட்டில் வாங்கின மட்டர். மட்டர்னால் பச்சை பட்டாணி, தக்காளி, பச்சை மிளகா, புதினா கீரையும் மல்லிக்கீரையும் இதை போட்டு இன்றைக்கி ஒரு சமையல் பண்ண போகிறோம். இதெல்லாம் முதல் ரெடி பண்ணுறேன் நான். ரெடினா இவங்களெல்லாம் தொலியை உரித்து அரைச்சி ரெடி பண்ணலாம். நிறைய எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து எப்பவும் கட் பண்ணி போடுவேன். இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு வாயில் பச்சை மிளகா வருது, வாயில் பச்சை மிளகா வருது, பச்சை மிளகா அரைச்சாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிக்கீரையும் புதினா கீரையும். நீங்கள் கேட்கலாம் என்ன ரைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இட்லி சட்டி வச்சுருக்கேன்னு. இட்லி சட்டி எதுக்குன்னா காலையில் இதில் இட்லி அவிச்சேன். அப்போ அதை போட்டு இது எக்ஸ்ட்ரா கழுவ வேண்டாம்னா அதில் வச்சிடலான்னு இப்போ அதில் வச்சுட்டேன். தேவையான 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம், கையில் கிடச்ச எல்லா ஸ்பைசஸ், வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துட்டு பாருங்க, இஞ்சி பூண்டு மசாலா லேசாக பச்சை வாடை போடுறதுக்கு வச்சுக்கலாம். இந்த சோயாவை நல்லா புழிஞ்சிட்டு, சிலவங்களுக்கு இந்த சோயாவில் ஒரு மாதிரி இந்த வடியுது பார்த்திங்கன்னா அது பிடிக்காது. இந்த நுர நுரையெல்லாம் நல்லா நீக்கிடணும். சிலவங்களுக்கு பிடிக்காதுன்னா இது எண்ணெயில் போட்டோன்னா ரோஸ்ட் ஆனால் அந்த ஸ்மெல்லாம் போயிடும். கொஞ்சம் நல்லா உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த சோயா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா கொஞ்சம் 2 நிமிஷம் குக் ஆக்கி வச்சுக்கலாம், பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்க்குறேன் எந்த பய காயை தூக்கி வேஸ்ட் பண்ணுறான்னு பார்த்துக்கிறேன் நான். காய் தேடுனாலும் கிடைக்காது. கேரட்லாம் உடம்புக்கு எவ்வளோ சத்தானது, எவ்வளோ நல்லது, அதெல்லாம் சாப்பிட வலிக்கும். அதுல எனக்கு எங்கள் வீட்டுக்கார அநியாயம் தான் பெருத்த அநியாயமாக இருக்குது. பாவி மனுஷனுக்கு சிக்கன் பண்ணுற அன்னைக்கு வாயிலேருந்தும் சத்தம் வராது, மூக்குலேருந்தும் சத்தம் வராது, சத்தம் இல்லாத பூ போல சாப்பிடுவாரு. இப்படி ஏதாவது காய் பண்ணிட்டேன்னா அவருக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வருத்தம், கோபம். இப்போ மல்லி புதினா, இன்னைக்கு அரிசி குறைய எடுத்திருக்கேன், ஆனால் காய் நிறைய எடுத்திருக்கேன். நிறைய காய் சேர்த்துக்கிறது நல்லது உணவில். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரா பவுடர், காரத்துக்கு மிளகாத்தூள். இதை இப்போ அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி எடுத்துக்கணும்.
ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து டக்குன்னு வெந்துடும். ஏன்னா நல்லா ஊறவும் வச்சுட்டேன். அதனால் காயை மட்டும் கொஞ்சம் நல்லா நம்ம அப்படி எண்ணெயிலேயே இந்த மசாலா ரோஸ்ட் பண்ணிட்டா நம்ம வெஜ் புலாவ் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நான் இது வந்து 2.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 2.5 கிளாஸ் அரிசிக்கு இது வந்து 2 கிளாஸ் தண்ணி. காய் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வெந்துட்டு 2.5 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி. ஏன்னா காயும் நல்லா வெந்துட்டு அரிசி நல்லா ஊறி இருக்குது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டான்னா நமக்கு வந்து சோறு வந்து ஒரு மாதிரி குழஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். இதை இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டும். இதில் கண்டிப்பாக நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துக்கணும். எதுவும் வேணும்னா அந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அரிசி போட்ட பிறகு எதுவும் போட்டால் அதை பிடிக்காது. எனக்கு லேசாக இதில் வந்து உப்பு பத்தாமல் இருந்து உப்பு போட்டுட்டேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி இல்லாமல் அரிசி எடுத்து போட்டுடணும். எல்லாம் போட்டாச்சு. இப்போ நானும் இன்றைக்கி பார்த்துடுறேன் எந்த பயத்துக்கு காய்கறி வேஸ்ட் பண்ணி தூர போட முடியும்னு. இதில் எங்கே தொட்டாலும் அரிசியும் காயும் தான் சேர்த்து வரும். அவன் காயை தூர போடுறான்னு அரிசியும் தூர போட வேண்டியதாயிரும். பின்ன உங்கள் வீட்டில் யாரும் காய் சாப்பிடல, காயை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வெஜ் புலாவை போட்டு கொடுத்துருங்க. காயும் வேஸ்ட் ஆகாது, வயிற்றுக்குள்ளே காயும் போகும். இப்போ பாருங்கள், இப்படி தான் தண்ணி நிற்கணும். இந்த இதுலேயே வந்து சூப்பராக வெந்து வந்துடும். ஏன்னா காய் நல்லா வெந்துட்டு பாஸ்மதி அரிசி நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ அப்படியே ஆவி வெளியே போகாத அளவுக்கு மூடி வச்சாச்சு. கேஸை நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அவசரத்தில் நான் பச்சை பட்டாணி போடுறதுக்கே மறந்துட்டேன். ஏன்னா நமக்கு முக்கால் வேக்காடாக இருக்குது. இது வந்து நல்லா மேக்னேட் பண்ணது. டிமார்ட்டில் வந்து இதில் ரெடி பண்ணி தராங்க. அது அப்படியே வந்து நிறைய பேர் இதில் சேலட் மாதிரி சாப்பிட்றாங்க. நான் சொன்னால எனக்கு பைத்தியம் முடிக்க போகுதுன்னு. இப்போ நம்புறீங்களா எத்தனை பேர் எனக்கு உண்மையில் பைத்தியம் முடிக்க போகுதுன்னு? நான் சொன்ன மாதிரி எல்லாம் மறந்து மறந்து போகிறேன். மறதி ஒரு பக்கம், டென்ஷன் ஒரு பக்கம். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இந்த பட்டாணியெல்லாம் இப்போ போட்ட மட்டர்லாம் கீழே போட்டோம். ஆல்மோஸ்ட் நம்ம பிரியாணி ரெடி ஆகிட்டு போல் நல்லா மணமாக இருக்குது. நம்ம போட்ட பட்டாணி வெந்திருக்கான்னு பார்க்கலாமா? ஏன்னா இது நம்ம ஊற வச்ச பட்டாணினா நமக்கு வந்து வேகறதுக்கு டைம் ஆகும். பாருங்க எப்படி நல்லா மசிஞ்சிட்டு பாருங்கள். நம்ம பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இனி என் வீட்டில் உள்ளவங்க இந்த இதுலேருந்து காயை தூக்கி எப்படி தூர போடுறாங்க அதை எனக்கு கண்டுபிடிக்கணும். ஒரே நேரத்தில் நம்ம டக்குன்னு சமையல் ஆகிட்டு காய்கறி கட் பண்ண தான் டைம். நீங்களும் ஒரு நாள் எப்படி தோத்தையாக புல புலான்னு வந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட குழையலை. ஏன்னா தண்ணி பக்குவம் வந்து கரெக்டாக வச்சோன்னா குழையாமல் வரும். இப்போ நம்ம சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. திருப்பி ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஆவி எதுவும் வெளியே போகாது. கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி தான் வந்து வீட்டில் ஒரு ஒருத்தவங்களையும் காயை தின்ன வைக்கிறது பாடுபட வேண்டியதாக இருக்குது. நமக்கும் சமையல் ஈஸியாக முடிக்கிறதுக்கு எதுவும் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் வர வர ரொம்ப நான் மறந்துக்கிட்டு போகிறேன். டென்ஷன்னாலையா என்ன ஏதுன்னு தெரில.
பட்டாணி பார்த்தீங்களா, கடைசியில் போட்டேன். கடைசியில் போட்டால் நல்லா சூப்பராக வந்துட்டு. நீங்களுமே இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். என்ன இது வரைக்கும் என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ண அனைவருக்கும் நன்றி. பொறுமையாக பார்த்தது thank you. கண்டிப்பாக ஃபீட்பேக் தாங்க. முதல் தடவை பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தாங்க, நிறைய எனக்கு கமெண்ட் தாங்க. நீங்கள் தர ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை தந்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த சாப்பாடு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். எனக்கு என்ன சமையல் பண்ணணும், என்ன பண்ணணும், 3 நேரம் என்ன பண்ணணும்னு நினச்சி நினச்சி நான் ரொம்ப வந்து கிறுக்கு பிடிச்சி லாந்துறேன். சரிங்களா? என்ன மாதிரி நீங்களும் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye, love you.